Eral Biryani செய்ய போகிறேன். 3/4 கிலோ யூனிட் அரிசி அலம்பி வச்சுருக்கேன் வடிகட்டி. 1 கிலோ எறா வாங்கி உரித்து அலம்பி வச்சுருக்கேன். 1/4 கிலோ தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். 1/4 கிலோ வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருக்கேன். 6 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். புதினா கிள்ளி வச்சுருக்கேன் அரை கட்டு. 1/4 கிலோ எண்ணெய், தேவையான அளவு மிளகாய்த்தூள், தேவையான அளவு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, பட்டை தாளிக்க சோம்பு, லவங்கம், ஏலக்காய், பட்டை, தேவையான அளவு தண்ணி. இப்போ குக்கர் வச்சுருக்க தாளிக்க கேஸை பற்ற வைக்கிறேன். இப்போது இந்த 1/4 கிலோ எண்ணெயை குக்கரில், எண்ணெய் காய்ந்ததும் எண்ணெய் காய்ந்தது லவங்கம், சோம்பு, பட்டை, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு இப்போது பட்டை லவங்கம்லாம் சேர்ந்துடுச்சு. வெங்காயத்தை அது வெங்காயத்தோட கூட உப்பை போட்டு பொன் வறுவல் அதை செவக்கணும் வெங்காயத்தை. இப்போ வெங்காயம் பொன் வறுவலாக, அது வெங்காயம் எவ்வளோ இதுவாக இருக்கோ அப்போ தான் Biryani டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது நான் தக்காளியை இது கூட போடுறேன். தக்காளி போட்டாச்சு. மிளகாத்தூள் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியாச்சு. மஞ்சத்தூள், பச்சை மிளகாய், கிள்ளி வச்ச புதினா, கொஞ்சம் வதங்கினோன்னா அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டால் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போது வெங்காய, தக்காளி, பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாம் இதுவாகிடுச்சு, வதங்கிடுச்சு. இப்போ நான் எறாவை அதில் ஆட் பண்ணுறேன். நல்லா எண்ணெயில் இறால நல்லா காரத்தையும் எண்ணெயிலையும் மசாலாவில் வதங்கணும். இப்போ யூனிட்டி அரிசியை அதில் தேவையான அளவு அந்த அரிசி கொஞ்சம் முக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். இது கரெக்டான தண்ணி. இப்போ குக்கரை மூடி ப்ரெஷர் போடுறேன். ப்ரெஷர் 2 விசில் வந்தவொடனே Eral Biryani ரெடி ஆகிடும்.
இப்போ 2 விசில் வந்துடுச்சு. நான் குக்கரை ஆஃப் பண்ண போகிறேன் கேஸை. Eral Biryani ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போது ஓப்பன் பண்ணுறேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் எடுத்து Eral Biryani ரெடி ஆயிடுச்சு. அதை தொட்டுக்க தயிர் பச்சடி நன்றாக இருக்கும். சுவைத்து சாப்பிடுங்களாம். நன்றி, வணக்கம்.